இன்றைக்கு ஆசரிப்பு கூடாரம் எல்லாம் தெரியும்னு நினைக்கிறேன் கர்த்தருடைய பிள்ளைகள் எல்லாருக்கும். ஆசரிப்பு கூடாரம் மாதிரியிலே கர்த்தரை டெய்லியே நம்ம அந்த மாதிரி ப்ரே பண்ணோம். இன்றைக்கு தேவனுடைய இந்த வர்ஷிப் டைமில் நம்ம தேவனை அந்த மெத்தடில் நம்ம தேவனை இன்னைக்கு தொழுது கொள்ள போகிறோம். எத்தனை பேருக்கு, அதாவது பழைய ஏற்பாட்டு காலத்தில் வருஷத்துக்கு ஒரே ஒரு முறை பிரதான ஆசாரியன் அத்தனை சுத்திகரிப்பு செய்து விட்டு தான் அந்த ஆசரிப்பு கூடாரத்தோடைய மகா பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ள போக முடியும். அங்கே தான் என்ன செய்வார், தேவன் அவரோட கூட பேசுவார்ல. அந்த சத்தத்தை கேட்டுட்டு வந்து அவர் எல்லாருக்கும் சொல்வார். இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கைக்கு வேண்டிய ரேமா வார்த்தை கர்த்தரிடத்திலிருந்து வர வேண்டும் என்றால் ஒவ்வொரு நாளுமே நம்ம அந்த ஆசரிப்பு கூடாரத்தின் அந்த மெத்தடில் தேவனை தொழுது கொண்டு நம்ம ஜெபித்தோம் என்றால் சரியா இருக்கும். ஸோ முதல்ல ஆசரிப்பு கூடாரத்துக்குள்ள போன உடனே முதல்ல என்ன இருக்குது, பலி பீடம் இருக்குது. அங்கே ஆட்டுக்குட்டி பலியாய் செலுத்தப்பட்டது. நமக்காக பலியாக செலுத்தப்பட்ட இயேசு கிறிஸ்துவை இந்த நாளில நாம் நினைவு கூற போறோம். ஜீசஸ் வந்து புதிய ஏற்பாட்டில் சொல்றாரு, உங்களுக்கு நீங்க காணிக்கை செலுத்த வர்றீங்க, யார் மேலேயாவது குறை இருக்குன்னா பகை இருக்குன்னா காணிக்கையை வச்சுட்டு போய் முதல்ல அவங்களோட கூட என்ன செய்யுங்க, ஒப்புரவாகிட்டு அப்புறமா வாங்கன்னு சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். அருமையான தேவனுடைய ஜனமே, நம்மளால நிஜமாவே முடியாதுல்ல, கட்டாயம் முடியாது, கட்டாயம். ஏன்னா நம்ம we are surrounded with greedy people. யார் நம்ம முதுகுல குத்துறவங்க, நேருக்கு நேர் சொல்றவங்க இல்லை, பாவிகளும் துரோகிகளும் நம்மளை சூழ்ந்து என்ன செய்றாங்க, இருக்காங்க. ஆனா இந்த நாளில நம்ம ஆண்டவர் சொல்றாரு, நீ ஆனா அவங்கள மன்னிச்சாதான் நான் உன்னை ஏற்றுக்கொள்வேன். இது எப்படி ஆரம்பிக்குதுன்னா, முதல்ல அந்த கசப்பு நமக்கு நம்ம மேல ஆரம்பிக்குது, நம்ம குடும்பத்துக்குள்ளார ஆரம்பிக்குது. அது அப்படியே வளர்ந்து வளர்ந்து கடைசியில சர்ச் லீடர்ஸ் மேல ஆரம்பிக்குது. கர்த்தர் கடைசியில ஆண்டவர் மேலேயே அந்த கசப்பு என்ன செய்கிறது, கசப்பாய் மாறி விடுகிறது. ஸோ இந்த நாளில ஒரு நிமிஷம் எல்லாரும் கண்களை மூடி, ஆண்டவரே எனக்கு யார் மேலேயாவது பகை இருக்குன்னா, ஆண்டவர் சொல்றாரு, பரிசுத்த அலங்காரத்தோட வா, என் சமூகத்துக்கு வரணும்னா பரிசுத்த அலங்காரத்தோட வான்றார். ஆண்டவரே நான் பகையோடு இருக்கிறேன் ஆண்டவரே. நம்ம எவ்வளோ அழகாக பாடினாலும், எவ்வளோ அழகாக மியூசிக் போட்டாலும், எவ்வளோ அழகாக ஜெபம் பண்ணாலும், ஆவியில் நிறைஞ்சி குதிச்சாலும், ஆண்டவர் சொல்றாரு, அவருக்கு பிரியமான பலியா இல்லாவிட்டால் உன் இறைச்சலை நிறுத்துன்றார். எவ்வளோ அழகா நம்ம பண்ணாலும் இந்த நாள்ல ஆண்டவரே பகையோடு வேண்டாம் ஆண்டவரே, பகையோடு கூட விருந்து வேண்டாம் ஆண்டவரே. கர்த்தாவே நான் மன்னிக்க என்னால முடியாது சுவாமி. அந்த இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் ஆண்டவரே, அந்த அன்பு, எனக்காக சிந்தின அன்பு, என்னை பகைக்கிறவர்களை நேசிக்க, துரோகிகளை மன்னிக்க எனக்கு உதவி செய்யட்டும் ஆண்டவரே, என்னை கழுவுங்க ஆண்டவரே. ஸோ இன்றைக்கு அந்த ஆசரிப்பு கூடாரத்துல பலிபீடம் பார்த்துட்டோம். அடுத்தது அங்க என்ன இருக்குது? தொட்டி, வெண்கல தொட்டி அங்க இருக்கிறது. அது ஜனங்களுடைய கண்ணாடிகளால் அது செய்யப்பட்ட ஒரு தொட்டி என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஸோ அந்த தொட்டி கண்ணாடி, பைபிள்ல வந்து கண்ணாடி எதை காட்டுகிறது? கர்த்தருடைய வார்த்தையை அது காண்பிக்கிறதா இருக்கிறது. ஸோ எத்தனை பேரு இன்றைக்கு நம்முடைய என் ஹஸ்பண்ட் ரட்சிக்கப்படணும், என் ஹஸ்பண்ட் திருந்தணும், என் ஒய்ஃப் திருந்தணும், எங்கள் அம்மா அப்பா திருந்தணும், என் பிள்ளைங்க திருந்தணும், என்னோட பிரதர் சிஸ்டர்ஸ் திருந்தணும். எத்தனை பேர் எப்போதான் இவங்க திருந்துவாங்க, என் பிள்ளை திருந்தணும். கண்ணாடியில் பார்த்தோன்னா என்ன தெரியணும் நமக்கு? என்ன தெரியணும்? நான் என் கண்ணாடியில் பார்க்குறேன்னா எனக்கு யார் முகம் தெரியணும்? என் முகம் தெரியணும். தயவாய் இன்னைக்கு எத்தனை பேர் அடுத்தவங்களுடைய லைஃப்ல திருத்தம் வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கிறோம். கர்த்தருடைய ஆண்டவர் சொல்றார், நீ சரியாகு. நான் உண்மையாவே சொல்லுவேன், எப்பவுமே நான் சொல்லுவேன், நான் யார் அதிகமாய் விட்டு கொடுத்து சரியாகி கொண்டே இருக்கிறோமோ அவர்கள் மேல் தேவன் பிரியமாய். ஐயோ இவர் திருந்தவே மாட்டாரானா அவர் மாட்டாரா? உன்னை திருத்துறதுக்கு தான் ஆண்டவர் அவரை அப்படி வச்சிருக்காரு. நீ திருந்தினா அங்க ஆட்டோமேட்டிக்கா என்ன செஞ்சிரும்? சரி ஆயிடும். ஸோ இந்த நேரத்தில் ஆண்டவரே தயவாய் ஒரு நிமிஷம் கண்களை மூடுவோமா? ஆண்டவரே நான் இவங்க இது இதில் சரியாகணும்னு நான் நினச்சிட்டு இருக்கேன். ஆண்டவரே, ஜீசஸ் தம்மை சாக்ரிஃபைஸாக கொடுத்தார், பலியாக கொடுத்தார். எதற்கு? நம்மை கரை திரை பிழை இல்லாதவர்களாய் அவருக்கு முன்பாக நிறுத்துவதற்கு. Thank you father. நான் என்னை பலியாய் படைக்கிறேன் ஆண்டவரே. உம்முடைய வார்த்தைகளின் வெளிச்சத்திலே நான் என்னை கழுவ ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. நீங்க என்னோடு கூட இடைப்படுங்க. அது outer court ல இருந்தா அடுத்து பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ளார போனா முதல்ல அங்க சமூகத்து அப்ப மேஜை என்று சொல்லியிருக்கோம். அருமையான தேவனுடைய ஜனமே, ஸோ இந்த நாள்ல நம்ம சுத்திகரித்து கொண்டிருக்கிறோம்னு விசுவாசிக்கிறேன். அடுத்து சமூகத்து அப்ப மேஜை, அது ஸ்பெஷலா அது செய்யப்பட்ட அந்த அப்பங்கள். ஜீசஸ் சொல்றாரு, அது வந்து அந்த காலத்துல ஆசாரியர்கள் மாத்திரம் தான் செய்ய முடியும், புசிக்க முடியும். ஆனா இன்றைக்கு திரைச்சீலை கிழியப்பட்டதுனால நாமும் புசிக்கலாம். உண்மையாவே சொல்றேன், உண்மையா சொல்றேன், இதை புசிக்கிற நம்மை விட பாக்கியவான், பிளஸ்ஸடான பீப்புள் இந்த பூமியில யாருமே இல்லை. ஆனா இந்த நாட்களிலே எத்தனை பேரு இதை புசிக்க, அதாவது நான் இதை எப்படி சொல்வேன்னா, நம்ம நிறைய விதங்கள்ல படிக்கிறோம். இப்போ நிறைய பேரோட புக்ஸை ரெஃபர் பண்ணி படிக்கிறோம், கூகுளு, ChatGPT, AI tools எதெல்லாமோ use பண்ணுறோம். மெயினாக யூடியூப் நிறையா என்ன செய்கிறோம், கேட்குறோம். ஆனால் வேதம் சொல்லுகிறது இது தாய்ப்பாலை போல இல்லை, தாய்ப்பாலை போல. ஸோ இதில் கலப்படம் இல்லாதது அருமையான தேவனுடைய ஜனமே. சமூகத்து அப்ப மேஜை, ஜீவ அப்பம், இந்த கர்த்தருடைய வார்த்தை. எத்தனை பேர் நிஜமாவே சொல்றேன், தயவா எல்லாத்தையும் ஃபோனை ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிட்டு ரூமை பூட்டி கொண்டு ஆண்டவரே பரிசுத்த, உண்மையா சொல்றேன், இது இன்னைக்கு நமக்கு சீப்பாக கிடைக்கிறதுனால அதோடைய விலை நமக்கு தெரியல அருமையான தேவனுடைய ஜனமே.
இல்லை, உண்மையாக சொல்கிறேன், உண்மையாக சொல்கிறேன். எவ்வளோ பேர் நம்ம அதுக்கு உண்மையாகவே நம்ம டைம் கொடுக்குறோம் அருமையானவர்களே? அதை புசிப்பதற்கு, அதை ருசிப்பதற்கு. அது it is living வேர்டுன்னு சொல்கிறோம், ஆனால் எத்தனை பேர் அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறோம்? ஜீவ வார்த்தைன்னு சொல்கிறோம், ஆனால் உண்மையாகவே அந்த ஜீவன் நமக்கு வருதா? வாழ்க்கையில் அனுதினமும் அதை புசிக்கிறோமா? இதுதான் நம்மை நடத்துதா? இதுதான் நம்மை போஷிக்குதா? இதுதான் நம்மை பலப்படுத்துதா? நான் ஒன்னே ஒன்று சொல்கிறேன், இது நம்மை பலப்படுத்தும் என்றால் சோர்வு நமக்கு இராது, கலக்கம் நமக்கு இருக்காது, கண்ணீர் நமக்கு இருக்காது, புலம்பல்கள் இருக்காது, முறுமுறுப்புகள் இருக்காது. தேவனுடைய ஜனமே, எத்தனை பேர் சொல்ல முடியும் என்னுடைய லைஃப்ல அதெல்லாம் இல்லை, இதுதான் என்னை நடத்துதுன்னு? எத்தனை பேர் சொல்ல முடியும்? ஸோ இன்னைக்கு ஒரு தீர்மானங்களை எடுப்போம் அருமையானவர்களே. ஸோ கர்த்தருடைய வார்த்தை, அந்த வார்த்தை நம்மை நடத்தட்டும். அது ஜீவனுள்ள வார்த்தை. இயேசு கிறிஸ்து தான் அந்த வார்த்தையானவர். அவர் மாம்சத்தில் வெளிப்பட்டார். அந்த பரிசுத்த ஆவியானவர் எழுதின, அதனால நமக்கு என்ன செய்யப்பட்டிருக்குது? இந்த வார்த்தை எழுதப்பட்டிருக்கிறது. தாய்ப்பாலையும் விட சுத்தமான அந்த பாலை, தெளிதேனிலும் சுத்தமான அந்த தேனை ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் நான் பருக, அது என்னை நடத்த நான் என்னை விட்டு கொடுக்கிறேன்னு சொல்லி பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ள அடுத்தது இருக்கிறது பொன் குத்து விளக்கு. அதுதான் அங்க வெளிச்சம். பரலோக ராஜ்யத்துல இயேசு கிறிஸ்து ஆட்டுக்குட்டியானவர் தான் வெளிச்சம். அங்க சூரிய வெளிச்சம் இல்லை, சந்திர வெளிச்சம் இல்லை, ஆட்டுக்குட்டியானவர் தான் வெளிச்சம். இந்த உலகத்துல நம்ம வாழ்றது அதன் சாயலாகவே தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு எத்தனை பேர் உங்களுடைய பிளட் ரிப்போர்ட்ஸ், உங்களுடைய ஹாஸ்பிட்டல் ரிப்போர்ட்ஸை நம்பிட்டு இருக்கீங்க? எத்தனை பேர் டாக்டர் சொன்னதை நம்பிட்டு இருக்கிறீங்க? இல்லை எத்தனை பேர் இந்த வார்த்தையை சொல்லுகிறதை நம்பிக்கொண்டிருக்கிறீங்க? மனுஷரால் கூடாதது தேவனால் கூடும். அது கூட பரவாயில்ல, சிலர் யார் யாரோ சொல்கிற வார்த்தைகளை நம்பி தியானம் பண்ணிட்டு இருக்காங்க. இல்லை, நிறைய பேர் அவங்க என்னை அப்படி சொல்லிட்டாங்க, என்னை இப்படி சொல்லிட்டாங்க, அந்த ஜாதின்னு சொல்லிட்டாங்க, படிக்காதவன் சொல்லிட்டாங்க, கருப்பாக இருக்கேன்னு சொல்லிட்டாங்க, கோணையாக இருக்கேன்னு சொல்லிட்டாங்க. உண்மையாக சொல்கிறேன், ஆண்டவர் எவ்வளோ வருத்தப்படுவார். நான் ஒன்னே ஒன்று சொல்கிறேன், உங்கள் செல்ல குழந்தை உங்கள் மடியில் இருக்குது, நீங்கள் அதை கண்ணே மணியன்றீங்க. யாரோ ரோட்டில் போகிற ஒருத்தன் அந்த குழந்தைய எதையோ ஒன்று சொல்லி நீ எல்லாம் ஒரு ஆளான்னு சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோயேன், அந்த குழந்தை நம்ம மடியில தான் உட்காந்துருக்கு. அது ஆனால் அதையே நினச்சிக்கிட்டு அழுதுட்டு இருந்தால் நமக்கு எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. ஆண்டவர் அப்படிதான் இருக்கிறார். இங்கே அநேகரை குறித்து தேவன் அப்படிதான் இருக்கிறார். அருமையானவர்களே, கர்த்தர் நம்முடைய வெளிச்சமாக இருக்கிறாரா? கர்த்தர் என் ரட்சிப்பும் என் பலனும், கர்த்தர் என் வெளிச்சமும் என் ரட்சிப்பும் ஆனவர், யாருக்கு பயப்படுவேன்? கர்த்தர் என் ஜீவனின் பலனானவர். என்றைக்கு ரட்சிக்கப்பட்டோமோ, என்றைக்கு பாவம் கழுவப்பட்டதோ, கொலோசியர் 3ஆம் அதிகாரம் மேல இருக்கிறதே நாடுங்கன்னு சொல்லிட்டு 3ஆம் வசனத்துல சொல்லியிருக்கு, நம்முடைய ஜீவன் கிறிஸ்துவுக்குள் இருக்கிறது. அப்ப அவர் வெளிப்படும் போது எங்க தான் நம்ம அங்கிருந்து வரணும், இங்கிருந்து போகணும்னு நினைக்கிறவங்க போக முடியாது. ஆல்ரெடி நான் கர்த்தருடைய வலது பாரிசத்துல உட்கார்ந்துருக்கிறேன். ஸோ இந்த பூமியில யாருடைய வார்த்தைகள், யாருடைய செய்கைகள் ஒன்றும் என்னை காயப்படுத்த முடியாது. டாக்டருடைய ரிப்போர்ட் என்னை துக்கப்படுத்த நான் ஒன்னே ஒன்று சொல்வேன், கிறிஸ்தவர்களுக்கு மரணத்தை விட, தேவனை சந்திக்கிறதை விட ஒரு பெரிய லாபம் ஒன்றும் இருக்க முடியாது. கர்த்தருடைய பிள்ளைகள் என்னத்தை குறித்து கவலை, என்னத்தை குறித்து பயம்? ஆண்டவரே சொல்லிட்டார், உன்னுடைய சரீரத்தை கொல்ல வல்லவர்களுக்கு நீ பயப்படாதன்ட்டார். சொல்றதுக்கெல்லாம் ஏன் பயந்துட்டு இருக்கோம்? ஸோ அந்த தயவு செய்து இன்னைக்கு ஒரு ஸ்டெப் அந்த பூமியில மண்ணுல சேத்துல இருக்கிற நம்முடைய காலு ஒரு ஸ்டெப் இன்னைக்கு ரேஸ் ஆக போகிறது. அன்றைய இந்த எந்த ரிப்போர்ட்ஸும், டாக்டர்ஸோட எந்த ரிப்போர்ட்டும் என்னுடையது அல்ல, இந்த மனுஷருடைய எந்த சர்டிஃபிகேட்டும் என்னை பாதிக்க போகிறதில்ல. I am seated there. நான் அங்கே உட்கார்ந்துருக்கேன் ஆண்டவரே. என்னுடைய காலுக்கு கீழே தான் இந்த உலகம், பிசாசு மாம்சம் என் கால்களுக்கு கீழே இருக்குது ஆண்டவரே. அடுத்ததாக பரிசுத்த ஸ்தலத்துல தூப பீடம் இருக்கும். அருமையான தேவனுடைய ஜனமே, நம்முடைய ஜெபம் தான் தூபம். நம்ம வெளிப்படுத்தின விசேஷத்தை படிக்கும்போது தூப கலசம் அங்கிருந்து கொட்ட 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 இந்த பூமியில உபத்திரவங்கள், நாசமோசங்கள். இன்னைக்கு நம்ம இங்க எத்தனை பேர், அதுதான் நான் சொல்றேன், பெருமூச்சு விடுறோம்ல, அதை கூட ஆண்டவர் கேட்கிறார். ஐயோ இப்படி பண்றாங்களே, எனக்கு கொடுக்கறத வெக்கி வச்சிருக்காங்களே ஆண்டவரே, அப்படி பண்றாங்களே, இப்படி பண்றாங்களே ஆண்டவரே அப்படின்னு எத்தனை பேர். நான் அதுதான் சொல்லுவேன். அதனால தான் ஆண்டவர் சொல்றாரு, தேவனை நேசி, உன்னோட இருக்கிறவங்களே நேசி, உன்னோட அயலகத்தாரை நேசி. ஏன்னா இன்னைக்கு ஒருவேளை நமக்கு பதில் கிடைக்காதது போல இருக்கலாம் அருமையான தேவனுடைய ஜனமே. ஆனா நம்முடைய இந்த ஜெபங்கள் எல்லாம் தூபங்களாய் தேவனுடைய கலசத்துல, அந்த பொற்கலசத்துல ஒரே ஒரு சொட்டு கண்ணீர் வீணா போகல, நம்முடைய பெருமூச்சுகள் வீணா போகல, அது எல்லாம் தான் தேவனுடைய கோபாக்கினையாக இந்த பூமியில ஊற்றப்பட போகிறது. ஸோ நான் அதுதான் சொல்வேன், உண்மையாகவே நம்முடைய வீட்டாரையோ சகோதர சகோதரிகளையோ நேசிச்சோன்னா இந்த 7 வருஷத்துல அது வேகமா நடந்துரும். நம்முடைய கண்ணு காணாது. நம்ம தேவனுடைய சமூகத்துக்கு போயிட்டோம்னா நம்ம அதை காண மாட்டோம். ஆனா தேவனுடைய கோப கலசம் ஊற்றப்பட, அதாவது இன்றைக்கு ஒருவேளை நமக்கு பதில் கிடைக்கல அப்படின்னு இருக்கலாம், நியாயம் கிடைக்கலன்னு இருக்கலாம், இல்லை இயேசு கிறிஸ்துவுக்கே நியாயம் எடுப்பட்டு போனது இல்லை. ஸோ ஆனால் அந்த தூபம், நம்முடைய தூபம், தூபம்னா என்ன, அந்த வாசனை, அந்த சாம்பிராணிலாம் போடுறாங்களா அந்த மாதிரி வாசனை எப்போ ஆண்டவருடைய அந்த கலசத்தில் சேரும்னா, அந்த தூபம் அவருக்கு பிரியமான வாசனையா இருக்கும் பொழுதுதான் இல்ல? இயேசு கிறிஸ்து தம்மை தாமே தேவனுக்கு சுகந்த வாசனையான பலியா என்ன செய்தாராம்? ஒப்பு கொடுத்தாராம். இன்றைக்கு நாம அப்படி செய்கிறோமா? ஆண்டவருடைய சித்தம் செய்கிறோமா? நான் அதுதான் ஒன்னே ஒன்று சொல்வேன், இந்த பூமியில நம்ம என்ன வேணா தலைகீழா மாற்றலாம், அற்புதங்களை செய்யலாம், தீர்க்க தரிசனம் சொல்லலாம், ஒரு 10,000 பேர் வச்சு கூட சர்ச் நடத்தலாம், என்ன வேணா பண்ணலாம், ஊர் ஊராக போய் கஷ்டப்பட்டு நான் பிரசங்கம் பண்ணலாம். ஆனால் தேவ சித்தம் செய்யவில்லை என்றால் ஆண்டவர் சொல்வார், என்னை விட்டு போ, நீ யாருன்னு ஆண்டவர் கேட்பார்ல. அக்கிரம செய்கைக்காரரை என்னை விட்டு அகன்று போங்கள் சொல்லுவாங்க. ஆண்டவரே, நான் உங்கள் நாமத்தில் ஜெபம் பண்ணேனே, உங்கள் நாமத்தில் நான் தீர்க்க தரிசனம் சொன்னேனே, உங்கள் நாமத்தில் நான் அற்புதங்களை செய்தேனே, நீ யாருன்னு எனக்கு தெரியாது. ஜீசஸை குறித்து ஜீசஸ் சொல்றாரு, என்னை குறித்து புஸ்தக சுருளில் எழுதி இருக்கிறது, இதோ உம்முடைய சித்தம் செய்யறதுக்கு தான் நான் வந்தேன். ஸோ நமக்கு இந்த ஒரு சரீரம் ஒரு ஃப்ரேம்னு ஆண்டவர் கொடுத்துருக்கிறாரு. இந்த பூமியில எத்தனை வருஷம்னு தெரியாது, யாருமே நான் இத்தனை வருஷம் இருந்துருவேன்னு சொல்லவே முடியாது. ஸோ அந்த இருக்கிற ஒவ்வொரு நாளும் நம்முடைய ப்ரேயர், ஆண்டவரே நான் இந்த பூமியில் என்ன செய்யணும்னு வச்சிருக்கிறீங்களோ அதை செய்து முடிச்சுட்டு எனக்கு உதவி செய்யுங்க. ஒன்னே ஒன்று சொல்கிறேன், எந்த மனுஷரையுமே நம்மளால் டோட்டலாக சாட்டிஸ்ஃபை பண்ண முடியாது, ப்ளீஸ் பண்ண முடியாது. இன்னொரு பைபிள் ஆண்டவர் சொல்கிறாரு, நீ மனுஷனை பிரியப்படுத்தினா தேவனை என்ன செய்ய முடியாது, பிரியப்படுத்த முடியாது. அதுக்காக அவங்கள பிரியப்படுத்தாத ஒரு வாழ்க்கை நான் எதிர்த்து கொண்டு முரட்டுத்தனமாக வாழணுமானா இல்லை. எங்கே நாங்கள் அதுதான் இந்த சர்ச்சில் சொல்லி கொடுக்கறது, எவ்வளோ பெஸ்ட்டு உன்னால் செய்ய முடியுமோ எதை செய்தாலும் அதை மனுஷருக்கென்று செய்யாமல் தேவனுக்கென்று மனப்பூர்வமாய் செய்யுங்க. அப்ரூவல் எங்கேருந்து வரணும்? மேலேருந்து வரணும். எந்த ஒரு மனுஷன் நான் இது இவ்வளோ செஞ்சேனே எனக்கு ஒரு thanks சொல்லையே, இவ்வளோ செஞ்சேனே என்னை திட்டாங்களே, இல்லை இல்லை இல்லை. நம்முடைய அப்ரூவல் எங்கேருந்து வரணும்? தேவனிடத்துலேருந்து. அந்த பரிசுத்த ஸ்தலத்தை தாண்டி மகா பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ள தேவன் நம்மை போக தகுதி கொடுத்திருக்கிறார். யோசிச்சு பாருங்களேன், அன்றைக்கு இருக்கிற பிரதான ஆசாரியர் மட்டும்தான் வருஷத்துல ஒரு முறை போக முடியும். ஆனா இன்றைக்கு தேவன் சுத்திகரிக்கப்பட்ட நாம், பரிசுத்த அலங்காரம் உள்ள நம்மை அந்த மகா பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ள அங்க உடன்படிக்கை பெட்டி இருக்கிறது. தேவன் சொல்லுகிறார், என் உடன்படிக்கையை நான் மீறாமலும் என் உதடுகள் விளம்பினதை நான் மாற்றாமலும் இருக்கிற தேவன் சொல்லுகிறார். அவர் நம்மோடு கூட செய்த உடன்படிக்கையை நிறைவேற்ற வேண்டும் என்றால் அந்த மகா பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ள போகணும். அங்க போனா தேவன் நம்மோடு கூட முகமுகமாய் பேசுவார். இந்த நாளில எத்தனை பேர் விசுவாசிக்கிறோம் நம்முடைய இருதயத்துல ஆண்டவர் என்னோடு கூட பேசுவார். இந்த கடைசி பாடலை நம்ம பாடும்போது ஒன்னே ஒன்று சொல்றேன், இந்த பூமியிலேயே கர்த்தருடைய சத்தத்தை கேட்டு நம்ம பழகணும். நம்ம சொல்றோம், எக்கால சத்தம் வரும்பொழுது இம்மை பொழுதுல மறுரூபமாக்கப்படுவோம். அந்த எக்கால சத்தம் என்னது?
வெளிப்படுத்தின விசேஷம் 1ஆம் அதிகாரத்துல இயேசு கிறிஸ்துவுடைய சத்தம் எக்காலத்தை போல சத்தம். அவருடைய சத்தம் வந்து எக்காலத்தை போல சத்தம். அவர் வந்து நம்ம நினைக்கிற மாதிரி எக்காலத்துல பிபின்னு ஊத மாட்டாரு. லாசருவே வெளியே வா அப்படின்னு சொன்னது போல கல்லறையில் இருக்கிறவர்கள் அவருடைய பெயரை கேட்பார்கள். உயிரோடு இருக்கிற நாமும் அவருடைய எக்கால சத்தத்தை நம்முடைய செவிகள், கண்ட கழுதை இன்னைக்கு கேட்டு கொண்டிருக்கிற இந்த செவிகள் தயவாய் அதை டியூன் பண்ணுவோம். சாமி, உமக்கு விருப்பம் இல்லாத எதுவும் எனக்கு கேட்க வேண்டாம், பார்க்க வேண்டாம் ஆண்டவரே. இந்த உலகத்துல நான் மூழ்கி போயிட்டேன்னா உங்க சத்தத்தை என்னால் கேட்க முடியாமல் போயிடக்கூடாது ஆண்டவரே. அந்த சத்தம் என்னுடைய காதுல கேட்கட்டும் ராஜா, எனது மனவாளரே. இந்த நேரத்துல இந்த பாடலை பாடும் பொழுது சுவாமி என்னுடைய இருதயத்தில் ஒவ்வொருவரும் ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவரே, பர்சனலா என்னோட நீங்க பேசுங்க ஆண்டவரே. நீங்க என்னோடு கூட முகமுகமாய் பேசுகிற ஒரு நேரமாய் இந்த நேரம் இருக்கட்டும் ஆண்டவரே. அந்த மகா பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ள தேவனுடைய அந்த ஷெக்கினா மகிமை மூடிற்று. கர்த்தருடைய சத்தம் அங்க கேட்டுச்சு. இந்த நேரத்திலையும் கூட விசுவாசிக்கிறவர்கள் கண்டிப்பா அவருடைய சத்தத்தை கேட்போம். இந்த பாடலை பயத்தோடும் நடுக்கத்தோடும் பரிசுத்த அலங்காரத்தோடும் பாடி தேவனை ஸ்தோத்திரிப்போம்.